பெண் கல்வி. தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போவென்று சொன்னாலும் அன்னை சிலை போல ஏன் அங்கு நின்றாய்? நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகிறாய்? தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போவென்று சொன்னாலும் அன்னை விலை போட்டு வாங்கவா முடியும்? கல்வி வேலைதோறும் கற்று வருவதால் படியும். மலைவாழை அல்லவோ கல்வி, நீ வாயாரே உண்ணுவாய் போ என் புதல்வி. தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போவென்று சொன்னாலும் அன்னை படியாத பெண்ணாயிருந்தால் கேலி பண்ணுவா என்னை இவ்வுரால் தெரிந்தால். கடிகாரம் ஓடுமுன் ஓடு, என் கண்ணல்ல அந்த வீட்டு பெண்களோடு. தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போவென்று சொன்னாலும் அன்னை. பாவேந்தர் பாரதிதாசன். பிறப்பில் பேதம் வேண்டாம். ஓடும் உதிரத்தில் வடிந்து ஒழுகும் கண்ணீரில் தேடிப் பார்த்தாலும் சாதி தெரிவதுண்டோ அப்பா? எவர் உடம்பிலும் சிவப்பே இரத்த நிறமப்பா. எவர் விழிநீர்க்கும் உவர்ப்பே இயற்கை குணமப்பா. பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா. சிறப்பு வேண்டுமென்றால் நல்ல செய்கை வேண்டுமப்பா. நன்மை செய்பவரை உலகம் நாடும் மேற்குலத்தார். திண்மை செய்பவரை அண்டித் திண்டா ஒண்ணாதார். கவிமணி தேசிக விநாயகம். வாழ்த்துப் பாடல். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கினிலே பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் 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 ஓம்.
தமிழமுது. தோன்றுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, உன்னை தவிர உலகில் என்னை காக்க பொன்னே பொருளே பொன்னே பொருளே போற்றி வைக்க விலையம்மா. கவிஞர் கண்ணதாசன். அன்னை தமிழே. அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்த்தவளே, எண்ணி வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லி விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லி உனது புகழ் சொல்ல முடியவில்லையே. நா. காமராசன்.
கலங்கரை விளக்கம். வானம் ஊன்றிய மதலைப் போல ஏணி சாற்றிய ஏற்றலும் சென்று விண்பர நிபந்தன வேயா மாடத்தில் இரவில் மாட்டில் இடங்கு சுழல்நீரில் உறவினர் அளவுத்து ஓடுகளம் கரியும் கடியலோர் உரித்திருக்கின்றனர்.
பல்சுவை பாடல். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேர்வீர். கண்டதிலே கேட்டதிலே சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியத்தான் பலித்ததே நம் பார்த்திட. காந்தி என்ற சாந்த மூர்த்தி தேர்ந்து காட்டும் செந்நெறி, மாந்தருக்குள் தீமை குன்ற வாய்ந்த தெய்வ மார்க்கமே. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். ஆனந்த விளையும் கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திடவே கும்மியடி. நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழும் கும்மியடி. பலவளர் புகழும் கும்மியடி, நம் பாரதம் என்று தேசமடி. ஆனந்தம் விளையும் கும்மியடி, புகழ் ஆரம்பம் கொண்ட தேசமடி. அறிவியல் சிறந்த தேசமடி, நல்ல அறிஞர்கள் வாழும் பூமியடி. மலையாய் உயர்ந்த தேசமடி, பொருள் வளமும் கொண்ட பும்மியடி. இந்தியா நமது தேசமடி, இணைந்து ஒன்றாய் வாழ்ந்திடவே, மண்ணாய் தாயாய் போற்றிடவே, உன் கண்ணால் போல காத்திடடி.
எங்கள் தமிழ்மொழி அருள்நெறிஅறிவைத் தரலாகும். அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது போற்றாதாரையும் இகழாது கொள்ளா விரதம் குறியாக கொள்கை பொய்யா நெறியாக எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைத்திடும் அன்பறமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும் அச்சம் என்பதை போக்கிவிடும் இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம்.
நீதிநூல் நல்வழி வரவுக்கு மேல் செலவு செயற்கை. ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டுப் போனதிசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயானாய் நல்லாருக்கும் பொல்லானாம் நாடு. ஔவையார்.